இறைவன் நமக்கு ஏன் கஷ்டங்களை கொடுக்கிறார்? ஒரு பத்து வயது சிறுமி தன் அம்மாவுடன் கடைக்கு சென்றாள். அந்த கடையில் ஒரு அழகான தேநீர் குவளையை பார்க்கிறாள். அம்மா, அம்மா, எனக்கு அந்த தேநீர் குவளை வாங்கி தாருங்கள் என்று கேட்கிறாள். அவளின் அம்மாவும் வாங்கி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்தவுடன் அவள் அந்த தேநீர் குவளையை பார்த்து பார்த்து ரசித்தாள். அவள் அந்த தேநீர் குவளையிடம், நீ மட்டும் எப்படி இவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த தேநீர் குவளை, நான் இந்த பூமியில் பிறக்கும் போது வெறும் மண்ணாகத்தான் பிறந்தேன். என்னை என் மாஸ்டர் தான் இவ்வளவு அழகாக உருவாக்கினார் என்று கூறியது. இதை கேட்டவுடன் அவள் ஆச்சரியப்பட்டு, நீ பேசுவாயா என்று கேட்டாள். அதற்கு அந்த தேநீர் குவளை, நான் அழகாக பேசுவேன் என்று கூறியது. உடனே அந்த சிறுமி, என்னது, உன் மாஸ்டர் தான் உன்னை இவ்வளவு அழகாக உருவாக்கினாரா என்று கேட்டது. அதற்கு அந்த தேநீர் குவளை, தெருவில் வெறும் களிமண்ணாக கிடந்த என்னை எனது மாஸ்டர் அவரிடத்திற்கு தூக்கிச் சென்று மிதி மிதி என்று மிதித்தார். நான் வலி தாங்கவில்லை, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று அவரிடம் கெஞ்சினேன், அழுதேன். ஆனால் அவர் என்னை விடவே இல்லை. பின்பு அவர் என்னை ஒரு சக்கரத்தில் வைத்து சுற்ற ஆரம்பித்தார். என் தலையே சுற்றியது. வேண்டாம், வேண்டாம், தலை சுற்றுகிறது, என்னை விட்டுவிடுங்கள் என்று அவரிடம் கெஞ்சினேன், அழுதேன். இந்த கதையை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணலினா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, கதைக்குள்ள போலாம். ஆனால் அவர் கொஞ்சம் கூட என் மீது இரக்கம் காட்டவே இல்லை. என்னை சுற்றி கொண்டே இருந்தார். பின்பு என்னை தூக்கி கொண்டு சென்று ஒரு அடுப்பில் வைத்து சூடுபடுத்தினார். என்னால் சூடு தாங்க முடியவில்லை. ஆ, சுடுது சுடுது என்று கத்தினேன், கதறினேன். ஆனால் அவர் என்னை விடவே இல்லை. இவர் ஏன் நம்மளை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறார் என்று அழுதேன், வருந்தினேன். பிறகு இவர் என் மீது வண்ணங்களை தீட்ட ஆரம்பித்தார். அந்த வாடை என்னால் தாங்கவே முடியவில்லை. ஆ ஆ, என்னால் மூச்சு விட முடியவில்லை, எனக்கு மூச்சு திணறுகிறது, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினேன், கதறினேன், அழுதேன். ஆனால் அவர் என்னை விடவே இல்லை. பின்பு அவர் என்னை ஒரு அறையில் கண்ணாடி முன்பு வைத்தார். கண்ணாடியில் என்னை பார்க்க எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தேன். என்னை பார்த்து நானே ரசித்தேன். பின்பு அவர் என்னிடம் வந்து, தெருவில் களிமண்ணாக கிடந்த உன்னை நான் என்னுடன் கொண்டு வந்து மிதி மிதி என்று மிதித்தேன் அல்லவா? அவ்வாறு நான் மிதிக்காமல் விட்டால் நீ இவ்வளவு வலிமை அடைந்திருக்க மாட்டாய். நான் உன்னை இவ்வாறு சக்கரத்தில் வைத்து சுத்தாவிட்டால் உனக்கு ஒரு உருவம் கிடைத்திருக்காது. பின்பு நான் உன்னை அடுப்பில் வைத்து சூடு பண்ணாமல் விட்டிருந்தால் நீ விரைவில் நொறுங்கி போய் விடுவாய். நீ இவ்வளவு வலிமையுடன் இருந்திருக்க மாட்டாய். பின்பு நான் உன் மீது வண்ணம் பூசாமல் விட்டிருந்தால் நீ பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக தெரிந்திருக்க மாட்டாய். உன் வாழ்க்கை எவ்வளவு வண்ணமயமாக இருந்திருக்காது என்று கூறினார். அப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன், அவர் என்னை கஷ்டப்படுத்தவில்லை, உருவாக்கினார் என்று இவ்வாறு கூறியது. இதே போன்றுதான் கடவுள் நமக்கு மட்டும் பல துன்பங்களை தருகிறார் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் கடவுள் நம்மை கஷ்டப்படுத்தவில்லை, உருவாக்குகிறார். இந்த கதையை நீங்க இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால லைக் பண்ண மறந்துடாதீங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆள்னு போட்டுருங்க. ஏன்னா அப்பதான் அடுத்த சூப்பரான கதை உங்களுக்கு உடனே வரும். இந்த கதை யாராருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த கதையை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.